தமிழகத்திலே ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக விற்பனை தமிழகத்திலே கொடி பிறந்தது அப்பொழுதே நான் தெரிவித்தேன் இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சி என்ற முறையிலே எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலே முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தோம் இந்த போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்து விட்டது இதை தடுத்து நிறுத்துங்கள் இரும்பு கடன் கொண்டு அடக்குங்கள் இல்லாவிட்டால் தமிழகம் சீரழிந்து விடும் என்று எச்சரிக்கை ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம் பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம் ஆனால் இந்த அரசாங்கம் அதை அலட்சியப்படுத்திவிட்டது அது விசுரூபம் எடுத்துவிட்டது இதனால் நாடு சீரழியக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது இந்த போதைக்கு அடிமையாக இருக்கின்ற குற்ற செயல் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகின்றார் இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது தொலைக்காட்சியில் பேசுகின்ற பொழுது அதே போல பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் அறிக்கை வெளியிட்ட போது இந்த அரசு விழித்துக் கொண்டு வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த போதை நடமாட்டத்தை தடுத்திருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் செய்ய தவறிவிட்டது அதனால் தமிழகம் இன்றைக்கு மிக மிக ஒரு மோசமான நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இந்த அரசாங்கம் ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு இப்படிப்பட்ட துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன் அது இல்ல இன்றைக்கு திமுக ஆட்சியில் எல்லா துறையிலும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே இல்லை துறை துறை வாரியாக ஊழல் கொடிக்கட்டு பறக்கிறது இந்த மாநகராட்சி மதுரை மாநகராட்சி அதுக்கு ஒரு உதாரணம் இங்க இருக்கின்ற மக்கள் மாநகராட்சியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சொத்து வரி அதாவது வீட்டு வரி கடை வரி செலுத்துகின்றீர்கள் குடியிருக்கு அந்த கட்டணம் செலுத்திருக்கின்ற போலாததுக்கு குப்பைக்கும் வரி இந்த வரி எல்லாம் எங்கே போகிறது தனியார் நபருக்கு போய் கொண்டிருக்கின்றது தனியார் நபர் என்றால் யார் திமுக கட்சியை சேர்ந்த அந்த பொறுப்பில் இருக்கின்ற மாநகராட்சியில் இருக்கிற பொறுப்புல இருக்கின்றவர்களுக்கு